துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள்

அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு துல்ஹஜ் முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் மிக உயர்ந்தது இந்த சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள் இல்லாம அல்லாஹ் உடைய பாதையில் போராடுவதை விட விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததால் அல்லாஹ் தூதர் சூதசன் அல்லாஹ் அதிக சொன்னார்கள் சொல்வார்கள் ஆம் ஒரு ஜிஹாது சபையில் இல்லாம அல்லாஹருடைய பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளுடைய சிறப்பு மிக உயர்ந்தது ஆனால் இல்லாஹுன் ஹரஜபினர் சிகிவமாலை பலம் தான் இசை இரண்டு அமல்களை தவிர அல்லாஹருடைய பாதையில் ஒருவன் போராடுகிறான் அந்த போராட்டத்தில் தன்னுடைய செல்வம் அனைத்தையும் அழிக்கிறான் தன்னையும் அழித்துக் கொள்கிறான் இந்த இரண்டு அமல்களை தவிர இந்த இரண்டு அமல்களுக்கு எதுவும் ஈடாகாது இந்த இரண்டை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும் இந்த முதல் பத்தில் செய்யக்கூடிய அமல்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹுடைய தூதர் முஹம் ஏன் அவர்கள் சிறந்தது அல்லாஹ் அபுல் அமல்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறான் வேறு எந்த நாட்களிலும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறார் ஏன் இந்த நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் வைத்துள்ளார் இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சதக்கா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பலியிடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹுடத்திலே கணக்கு அல்லாவுடைய கணக்கீட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை போன்று அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று சொன்னார்கள் இந்த நாட்களில் நோன்பு வைக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து பத்து நாளில் பத்தாவது பத்தாவது நாள் நாள் ஹராம் ஏன் ஈதுடைய இந்த தவிர வரக்கூடிய ஒன்பது நாளும் நோன்பு வைப்பது என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன் முஸ்லிம் சொன்னார்கள் அவர்கள் கூறுவதாக கொஞ்சம் குழப்பமாக புரிய முயற்சி அல்லாஹுடைய தூதர்

அனுபவித்தது ஏன் பத்து நாளும் ஒரு நாள் வைக்க முடியாது ஏன் பத்தாவது நாளில் எய்து அதனால் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்கள் தவிர முதல் ஒன்பது நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரதி அல்லா சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரதி அல்லா சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீத் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் முகத்தமுன் அலா கவுலின் நசி மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் அல்லது நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் தூதருடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஐஷா இல்லாமல் இருந்து இருக்கலாம் ஆனால் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மனதையும் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய நுன்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் முடியாது ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுன்பு வைப்பது சொன்னார் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது நாள் நோன்பு வைப்பது

அரசாவுடைய நாள்தான் அரசாவுடைய நாளில் அல்லாஹ் முதல் முதல்வானத்திற்கு வருகிறார் எப்படி வருகிறான் ஏன் வருவார் சரியா அல்லாஹ் வருவான் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பான் மா இவர்கள் எதை விரும்புகிறார்கள் மா அராதஹா உலா உங்கள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதீதிலே அல்லாஹ் ரகுல அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரகுலாலம் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முடி முஸ்லிம்களையும் மூலிங்களையும் அல்லாஹ் கோவான அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அரஃபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத மூமின்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத மூமின்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சியாம் யௌமி அரஃபா நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்தோட பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்தோட பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் அல்லாஹ் அக்பர் முன் சென்ற வருடத்தோட ஒரு வருட பாவம் பின் சென்ற

இது கேட்கப்படக்கூடிய இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மோம்களாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை எமக்கு கொடுப்பார் இறுதியாக சுருக்கமாகவுடைய ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய இந்த உதகையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் வேண்டுமென்றால் அல்லாஹ் அபுல் ஆலமி என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவமுன்னு என்று அல்லது ஐயா முத்தீப் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹ் ஓவை நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பழையிடுதல் தான் உது

கண்ணியத்துக்குரியவர்களை யாருக்கல்ல வசதி செய்து இருக்கிறாரோ அவர்கள் எவ்வளவு விலங்கின அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியுமோ அவர்கள் அடுத்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்ல அவர்களுடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்லா அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்கு சட்டம் என்ன ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக அவர்கள் கொடுக்க வேண்டும் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கு அல்ல எமக்கு உதவி செய்வான மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹாவை சென்றடைவதல்ல உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாதான் அல்லாஹிடத்தில் சென்றடைகிறது இப்ராஹிம் அலே இஸ்லாம் இஸ்ராஹிம் அவனுடைய தியாகத்தை நினைவு கூறும் பொருட்டு இப்ராஹிம் தன்னுடைய மகனை கட்டளையிட்ட போது அலிஹ் தயாராகிறேன் என்று இப்ராஹிம் அலே இஸ்லாம் அல்லாவிற்காக தன்னுடைய அல்லாவுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று நீ கூறினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த நகர் எழுதுடைய தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதமாக சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீயத்துவங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் அல்லாஹ் நான் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் அறுத்து பலியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து உண்பேன் கண்ணியத்துக்குரியவர்களை சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பலியிடுதல் சிறந்தது கிடையாது

அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் ரபுல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் அளமாக்களை அணுகி அதை கேட்டுக் கொள்ளுங்கள் அல்லாஹூர் அப்புல்லமின் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் அப்புல்லாலும் إن مقال <سؤال> يم اكيا السلام <سؤال> عليكم ورحمه الله وبركاته